அதான் அதாவது மொத்த படத்தினுடைய முடிவுக்குங்கிறது இல்லை, அந்த கதை இருக்குது பாருங்க, அதை வந்து முடிச்சு வைக்கிறதுக்கு ஒருத்தன் வந்து வேணும். அந்த இவர் அந்த சாமியார் சொல்றாரு பாருங்க, உன் காரியத்தை முடிச்சுட்டு நீயா கரெக்டா வந்து சேருவே அப்படின்னு தான் அந்த இதுல சொல்லி அனுப்புவாரு. அவர் இங்க வந்து இருக்கிறதுங்கிறது அம்மா பாசமும் அப்பா பாசம் தங்கச்சி பாசம் அப்படிங்கிற குடும்ப உறவுகள்ல உழல்றதுக்காக வரல. இங்க வர்றாரு, இங்க அவர் முடிக்க வேண்டிய காரியம் ஒண்ணு இருக்குது. அந்த முடிக்கக்கூடிய காரியம்ங்கிறதான் இங்க இருந்துகிட்டு இந்த சமூகத்தை சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய ரொம்பவும் இழிநிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களை வைத்து ஜீவனம் பண்ணிக்கிட்டு அவர்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை அழிக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அதற்கு இவரை வச்சு பயன்படுத்துறாரு. நீங்க வேதங்கள்ல சொல்லி இருக்கிறதுங்கிறது போல காசியில போனா இவர்களுக்கு முன்னாடி பணம் எந்த பணம் மோட்சத்துக்கு போகும், எந்த பணம் நரகத்துக்கு போகும்னு சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள்னு இவர்களை பற்றி நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்க. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அப்படின்னு பார்த்த மாத்திரத்திலேயே கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் இவர்கள்னு எனக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க படத்துல. அப்படியான நம்பிக்கை இருக்கு. காசியில போய் நீங்க உயிர் விடணும்னு ஏன் எல்லாரும் போய் சாகுறான், புண்ணியம் கிடைக்கும், அங்க உள்ளவர்கள் இது பண்ணாங்கன்னா நம்மளை வந்து மோட்சத்துக்கு கொண்டு போவாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க, ஒரு தொன்மம் இருக்குது பாருங்க. அந்த தொன்மத்தை எடுத்துக்கிட்டு இன்னைய நவீன மனிதனுக்கு கதை சொல்லும் பொழுது இந்த மாதிரி இந்த அழிக்கிறதுங்கிறதுக்கு இப்ப இதுல வருவார், நந்தால வந்து சொல்லுவார், இதுக்காக மேலே இருந்தாடா சாமி கீழே புறப்பட்டு வரும், நீ நான் தான்டா சாமி, நம்ம வேலை முடிஞ்சு போச்சுன்னா நாமளா போய் கடைசியில போய் அடங்கிடுவோம். இந்த இதுதான் இங்க வந்து சாமி வந்து அங்க இருந்து இவர்களால் சாமியாக நம்பப்படுகிறார். ஏன்னா எடுத்திருக்கிற களம் அப்படி. பிச்சைக்காரர்கள் அவர்கள் வந்து கோயில்ல வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு இருக்கிறது, கோயில்ல இருக்கக்கூடிய அந்த மாங்காட்டு சாமி, அந்த சாமி, கை கால் இல்லாத சாமி, ஊமசாமி, கஞ்சா சாமி, இப்படி பல்வேறு சாமிகளாக இருக்கக்கூடிய இடத்துல காசியில இருந்து நல்லது எது கெட்டது எதுங்கிறதை அறிந்த ஒரு சாமியாக அவர் வந்து காரியத்தை முடிச்சுட்டு அவர் வந்து போறதுங்கிறதுதான் படம். இல்லை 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 இல்லை, அதுல வந்து கண்டினியூ ரொம்ப அருமையா இருக்குது. அந்த இது வந்து எங்க போயிருக்கான்னு அடிச்சு சொல்லக்கூடிய இது இருக்கு பாருங்க. அந்த திருநங்கை கீர்த்தனாவை தான் வந்து அந்த தாண்டவன்கிறவர் காலால மிதிச்சு கொன்னே போடுவேன் எங்க போயிருக்கிறான்னு சொன்ன உடனே அது சொல்லும், அந்த சப்தம் நமக்கு கேட்காது. அது சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த ஷாட்டு வந்து அந்த மாதா கோயில்ல கீழே வந்து ஒரு மதர் வந்து இதுக்கு நாய்களும் நரிகளும் நம்மளை வந்து சுத்தி இருந்து தொல்லைப்படுத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம தேவனை நினைத்து கொண்டால் எல்லா வகையிலும் தேவன் நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படி இப்படிங்கிற வேதத்தை அது வந்து சொல்லும். அதை மனசுல வாங்கிக்கிட்டு இருக்குது. அடுத்த கட்டம் உள்ள வந்தாச்சு, இழுத்து கொண்டு வந்தாச்சு, அங்கிருந்து பிடிச்சு கொண்டு வந்தாச்சு, அவ்வளவுதான். இதெல்லாம் காமிக்கணுங்கிறதுல எப்படி பிடிச்சிட்டு வந்தாங்கிறதெல்லாம் இல்லை, வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் அது என்ன நினைக்குதுன்னா, அந்த மதர் சொன்னதை தான் அது நினைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மதர் சொன்னது இருக்குது இல்ல, அப்பதான் மிதிப்பான். நாய்களும் நரிகளும், நாயின்னா சொல்ற நாயே அப்படின்ட்டு திரும்ப மிதிச்சு அடிக்கிறதுங்கிறது இருக்குது இல்லையா? அப்போ பாவம். இது எதுக்காக நான் அந்த இடம் வந்து அந்த சர்ச்சையை கொண்டு வந்தது கூட, இப்போ நம்ம ஒரு முதல்ல ஒருத்தரை படைப்பாளியா நாம வந்து அங்கீகரிச்சிட்டோம், ஒரு சிறந்த படைப்பாளின்னு நினைச்சிட்டோம்னா ஒரு காட்சியை வைக்கிறாருன்னா எதுக்காக வச்சிருக்கிறாரு, ஏன் வைக்கலைங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். அவர் வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை. நான் சாதாரண ஆளுங்கிறது வந்து இந்த சக்தி அமானுஷ்யம் அந்த மாதிரி இதுல சொல்ல வரல, ஒரு சிறந்த படைப்பாளிங்கிற அடிப்படையில சொல்றேன். ஒரு படைப்பாளி ஒரு விஷயத்த வந்து செய்யறான்னா அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு, ஒன்னை செய்யலைன்னா அதுக்கும் அர்த்தம் இருக்கு. அதை நாம தான் வந்து தேடி பார்க்கணும்னு நான் வந்து நம்புறேன். அப்படி பார்க்கும் பொழுது அந்த கடைசியில சொல்லக்கூடியதுங்கிறது இருக்கு பாருங்க, அது பேசக்கூடிய பேச்சு இயேசுநாதரனுடைய வேதத்திலிருந்தும் இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிறதுங்கிறதும், பாவிகளை இயேசு ரட்சிக்கிறாருங்கிறதையும் அது எடுத்து ஏன் எங்களை வந்து ரட்சிக்க மறந்துட்டேன், எல்லா புகழும் இறைவனுக்குன்னா நாங்க இந்த புகழ் உனக்கு எப்படி வந்து சேரும் அல்ல அப்படின்லாம் அது வந்து கேட்குது கேள்வி. இது வந்து அதனுடைய உலகத்துல அது வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இல்லை. இந்த கேள்வியை கேட்கக்கூடியதுங்கும் பொழுது அதற்கான ஒரு அனுபவம்ங்கிறது இருக்கு பாருங்க. மாதா கோயில்ல பிச்சை எடுக்கிறதுங்கிறதல்ல, ஒரு மதரால வந்து இந்த அம்மா வந்து அந்த மத போதனைக்கு உட்பட்டு காப்பாற்றுவாருன்னு வந்து சொல்லப்படுது. அந்த விஷயம் இதுக்கு கிடைப்பது போல இது போல இஸ்லாமியர்கள் சொன்ன விஷயமும் அதுக்குள்ள போயிருக்குதுங்கிறது அர்த்தம். ஏன்னா ஒரு இதை காமிச்சாச்சு உங்களுக்கு. ஒரு இதுக்கு முன்னாடி வேற எந்த எந்த இடத்துலயுமே வந்து எந்த சாமியும் காட்டப்படலை, எந்த கோயிலும் வந்து உங்களுக்கு காட்டப்படலை. இங்க வந்து இந்த சர்ச்சு ஒரு இதுக்குள்ள போகும் பொழுது அதுக்கான ஒரு எக்ஸ்போசர்ங்கிறது கூடுதலா கிடைக்குது. இன்னும் யோசிப்பதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது இருக்குல்ல. இதுதான் நம்ம வாழ்க்கைங்கிற மாதிரி இல்லாம என்னை வந்து பைபிள் காப்பாத்தல, குர்ஆன் காப்பாத்தல, கீதை காப்பாத்தல, தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை சாமிகளும் என்னை வந்து காப்பாத்தல. இந்த வாழ்க்கை அந்த இது பேசுறதுக்கு இதெல்லாம் அடிப்படையா இருக்கு. அப்படித்தான் பார்க்க முடியும். இல்லாம சும்மாலாம் வந்து இந்த அம்மா கால் சீட்டு கிடைச்சிட்டுங்கிறதுக்காகவே ஷூட்டிங் வச்சிருப்பாங்க. அது இல்லை. ஒரு விஷயத்தை ஏன் வைக்கிறாருன்னு நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம்னா அது கொடுக்கக்கூடிய பொருள் இருக்கு பாருங்க. இதோட கூடுதலான பொருள் இன்னும் கூடுதலா சிந்திக்கக்கூடிய சிலருக்கு நல்லாவே கிடைக்கலாமா இருக்கும். இப்போ என்னுடைய நிலைக்கு நம்ம பார்க்கும் பொழுதே அப்படி வந்து கிடைக்குதுங்கும் பொழுது அது இன்னும் கூடுதலான இது கிடைக்கும். ஆனால் அப்படிதான் நீங்க எப்படி இங்க வந்தாங்கிறதுங்கிறது எல்லாம் வந்து இப்போ இது இருக்கு. பிதாமகன்ல ஒரு இது சொல்லட்டா, மேல வந்து விக்ரம் வந்து அந்த பாடியை எரிப்பாரு, இந்த ஒரு பாட்டு பாடி எரிக்கிறாரு பாருங்க. அடுத்த இது வந்து போலீஸ் வந்து இவங்க வீட்டுக்கு தேடி வரும், வீட்டுக்கு தேடி வரும். எப்படி வந்தாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க, என்னங்கிறதுங்கிறதுலாம் நமக்கு தேவையில்லை. பாடியை எரிக்கிறதுனா எரிக்கிறவன் ஒருத்தன் இருக்கான். நீங்க என்கொயரி பண்ணீங்கன்னா இதெல்லாம் கிடைச்சிருக்க போகுது உங்களுக்கு. அடுத்து அவ்வளவுதான் மேட்டர், அதுதான். அது நாம வந்து இது வரைக்கும் விடப்பட்ட பகுதிகள் இருக்கு பாருங்க. அந்த விடப்பட்ட பகுதிகளில் இதற்கு முன்னாடி காமிச்சிருக்கக்கூடிய காட்சிகளினுடைய தன்மைகளை நாம வந்து பொருத்தி பார்த்தோம்னா தன்னை போல அது வந்து கிடைக்கும். அப்படிதான் கிடைக்குது அது. இல்லை, அதாவது இது மட்டும் நான் சொல்றேன், ஒரு இதை எப்படி எடுத்திருக்கணும்னு சொல்றதுங்கிறது அவங்க எடுக்க வேண்டிய வேலை. அது வந்து சொல்லிட்டு எப்படி எடுக்கப்பட்டிருக்குங்கிறது இருக்குது இல்லையா, அதன் மேலான அந்த மொத்த படம் இருக்கு இல்லையா, அதனுடைய தர்க்கம் இருக்குது பாருங்க, எதை பேசுகிறதுங்கிறது. அதுல ஏதாவது சிக்கல் இருக்குமானால் அதை நாம வந்து பேச முடியுமே ஒழிய, இதை இப்படி இந்த படத்தையே இன்னும் 100 மாதிரி எடுத்திருக்கலாம். ஏன்னா நீங்க வந்து ஒரு ஏழாவது உலகம்ங்கிற கதையே வேற, இதே இதுதான், ஆனா அதனுடைய கதை வேற. அது இங்க வந்து 100 படமா வந்திருக்கு. இதை பற்றி இன்னும் 100 படங்கள் எடுக்கலாமா இருக்கும், வெவ்வேறு மாதிரி எடுக்கலாமா இருக்கும். அது அவரவர்கள் செஞ்சுக்கிறது தானே ஒழிய, எடுத்திருக்கிற படம் சரியா இருக்கா இல்லையா, அதுல என்ன நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருக்குங்கிறத தான் நம்ம வந்து பேசணும். அப்படி இல்லை, அப்படியே எல்லாரையும் வந்து அதிர்வுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்குது அந்த படம். அது உண்மை. ஏன்னா இது மற்றவங்களை எப்படிங்கிறது இல்லை, நானும் மற்ற பொது ஜனங்கள்ல ஒருத்தன் தானே நானும். இப்ப நமக்கு அந்த ஒரு இது கிடைக்குதுன்னா இதே போல பக்கத்துல உள்ளவருக்கு பார்க்குறேன், எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு உணர்வு கிடைக்குது அப்படிங்கும் பொழுது அது அந்த படத்துல இருந்து கிடைச்சிருக்குன்னு நம்ம வந்து நம்புறோம், அவ்வளவுதான். பாலாவினுடைய படம்ங்கிறது இருக்குது இல்ல, இது நான் முன்னாடியே சொன்னதுதான். பார்வையாளனை வந்து படைப்பாளியாக உயர்த்துகிற தன்மையிலானதுதான் பாலாவினுடைய படங்கள். அதுல இந்த படமும் இருக்கு.